ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருச்செந்தூருக்கு நடைப்பயணம் போயிட்டுருக்கோம். ரெண்டாவது நாள். மொதல் நாள் வெள்ளிக்கிழமை காலையிலே கிளம்பி நைட்டு வந்து ஒவரியில் தூங்கியாச்சு. இப்போ பெரிய சாலையை தாண்டி போயிட்டுருக்கோம். நல்லா விடிஞ்சாச்சு, நல்லா விடிஞ்சாச்சு. இடம் சூப்பராக இருக்குது, லொக்கேஷன் அழகாக இருக்குது பாருங்கள். மொதல் டைம் பாதையாத்திரை வரோம், ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் கால் கொஞ்சம் வலி இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. யாரெல்லாம் பாதையாத்திரை வந்துறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. முருகனுக்கு அரோகரா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். போன வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னா இந்த வீடியோ எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். மொதல் நாள் வந்து நைட்டு நம்ம வந்து ஒவரியில் வந்து தங்கியிருந்தோம் அப்படின்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதுக்கு முந்தின வீடியோவில் அதோட தொடர்ச்சி தான் இது. இது பார்ட் 2 வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். போகிற வழியெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து கொஞ்சம் ஜாலியாக போயிட்டு இருந்தது, நல்லா இருந்தது. அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒவரியிலேருந்து நாங்கள் வந்து மறுபடியும் காலையில் விடிய காலம் ஒரு 2:30க்கெல்லாம் எந்திரிச்சு கிளம்பிட்டோம்.
ம்.
அப்படியே பிள்ளையாருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு இங்கேருந்து ஆரம்பிச்சிட்டோம்.
என்னக்கா சொல்லு. ம்.
ஆரம்பிக்கும்போது என்னவோ நல்லா தான் இருந்து, ஆனால் ஏற்கனவே ஒரு நாள் நடந்தோம் இல்லையா, அதோட கால்வலி, அப்புறம் இங்கே தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது.
ம்.
இப்போ எல்லோரும் கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் 15 பேர் அப்படியே ஒவ்வொருத்தராக செட் செட்டாக கிளம்பிட்டோம். ஏன்னா விடியறதுக்கு முன்னே நடந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேகமாக நடக்கலாம். வெயில் வந்ததுக்கப்புறம் நடக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது, நமக்கு ரொம்ப சோர்வாயிருது.
வீரவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
ஒவ்வொரு தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு வந்து ஊரே கிடையாது. அந்த காட்டு பகுதியில் தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நாங்கள் போகக்கூடிய வழி தான். ஏன்னா நைட்டு வந்து தெருவில் யாருமே இருக்க மாட்டாங்க, ரோட்டில் ஒரு வண்டியுமே போகாது. இந்த வழியில் தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி இருட்டாக தான் இருக்குது. ஏன்னா காட்டில் வந்து ரொம்ப வெளிச்சம் எதுவுமே இருக்காது. ரெண்டு பக்கமும் சுற்றி மரங்கள் தானே. அதனால நாங்கள் அப்படியே முருகருக்கு ஒரு கோஷத்தை போட்டுட்டு போயிட்டே இருந்தோம். எந்த பிரச்சனை எந்த தடங்கள் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து தோப்பு விளை அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு சர்ச் இருந்த அந்த சர்ச்சுக்கு முன்னாடி நாங்கள் உட்காந்துருக்கோம்.
செல்ஃபி எடுத்தால் நல்லா இல்லை.
ஆ,
எந்திரிச்சு நின்னுங்க மேனி.
வேண்டாம், எந்திரிக்க முடியாது.
ம். ம், நல்லா இருக்கு. இதை பார்க்காமல இவ்வளோ நேரம் இருந்திருந்துக்கேன்.
நாங்க வந்த உடனே பார்த்தோமே.
நான் பார்க்கவே இல்லை மேனி.
ஆ வாம்மா மின்னல்.
ஆமாம்,
வேற வேண்டாம், கட்சி சின்னத்தெல்லாம் கட்சி சின்னத்தெல்லாம் காட்டக்கூடாது.
இந்த சைடு நின்று, இந்த சைடு நின்று எம்ஜிஆர் முன்னே நிற்கமா கட்சி சின்னத்தை காட்டக்கூடாதான். ஆ, இதுதான், இது கூட கொஞ்சம் கிளியராக இருக்கு.
இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சர்ச்சு முன்னாடி கொஞ்சம் இடம் நல்லா இருந்து ஆளுக்கு ஒரு டவலை விரித்து இல்லை ஒரு 10 நிமிஷம் அப்படியே படுத்துட்டு அப்படியே நம்ம எம்ஜிஆர் இருந்தார், அவருக்கு முன்னாடி நின்று ஆளுக்கு ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தோம். விடிய ஆரம்பிச்சிட்டு என்னமோ இருந்தால் சரிப்பட்டு வராது, நடக்கிறதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சுற்றியும் பாருங்கள், மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும். நிறைய பேர் சர்ச்சுக்கு வந்து காலையில் எந்திரிச்சு போயிட்டு இருந்தாங்க.
அழகாக இருக்குது இந்த இடம். பாட்டி பாட்டியே உங்கள் வீட்டிலலாம் 2 நாள் நாங்கள் வந்து தங்கியிருக்கட்டா?
தங்கி இருங்க, வாங்க.
ஆமாம், அழகாக இருக்குது உங்கள் ஊர், ரொம்ப பிடிச்சிருக்கு.
வாங்க.
சூப்பராக இருக்கே.
எந்த ஊர்? நாகர்கோயிலா?
செட்டிக்குளம்.
செட்டிக்குளம். செட்டிக்குளத்துல தான் அருள்லாம் தெரியுமா?
இங்கே ஆ அருள் டிரைவரா?
அருள் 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 இல்லை, அந்த இது வேலை எடுத்து செய்வார்.
வேலை எடுத்து செய்யார் நானா?
அருள் அவர் பேர்.
ம். எப்படியும் கிராமம் கிராமம் தான், அழகாக தான் இருக்குது. எங்கள் ஊரில் ஒரே தெருவில் ரோட்டில் வண்டி டீசல் நாத்தமாக தான் வருது.
இது 38 வருஷம் ஆகுது இந்த நிலம் எங்களுக்கு தந்து.
அப்படியே? ஆ, ஓ, கவர்மெண்ட்டில் தந்ததா?
ஆமாம்.
ஆ
அதை இப்போ நாங்கள் வீடு கட்டி.
ஆ, பச்சை சாத்து பார்க்க போகிறோம் திங்கக்கிழமை. திங்கக்கிழமை பச்சை சாத்துல அதை பார்க்க போகிறோம். ஆமாம், நாங்கள் நேற்று விடிய காலம் கிளம்பி வந்தோம்.
நாகர்கோவில் தானே? 5 கிராம்.
5 கிராமம் செட்டிக்குளம். ஆமாம்,
ஐயா அங்க இருங்க, அங்க அதுக்கு மேக்க எவ்வளோ மேக்க இருந்தே ஆள் வருவு.
முத்தத்தில் இருந்த அருமை தெரியாதுல, முத்தத்தில் இருந்த அருமை தெரியாதுல. தங்கிடணுமா?
உங்களுக்காக நாங்கள் நேர்ந்துக்கிட்டே பாட்டி முருகர்கிட்ட சீக்கிரம் உங்களுக்கு பட்டா வரட்டு, தண்ணி வரட்டு, லைட் வரட்டு. நீ
நாங்கள் இங்கே வந்து இருந்தவங்ககிட்ட அவசரத்துக்கு ஒரு பக்கெட் தண்ணி கேட்டோம். இல்லைன்னு சொல்லலை, உடனே கொடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப தூரத்துலேருந்து தண்ணி சுமந்து தான் நாங்கள் கொண்டு வச்சுருக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. கரண்ட் இல்லையா, தண்ணி வசதி இல்லையா, நைட் ஆனால் பாம்பு அந்த மாதிரி எல்லாமே வர ஆரம்பிக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த வசதியுமே ஏற்படுத்தி தர மாட்டேக்காங்க. இவ்வளோ பெரிய தண்ணி டேங்க் வந்து கட்டி வச்சுருக்காங்க, ஆனால் வேஸ்ட்டாகவே இருக்குது. அதுவும் கட்டி 2-3 வருஷம் ஆகுது அப்படின்ட்டு சொன்னாங்க. பட்டா வந்து போட்டு கொடுக்கலையா, ஆனால் இது கவர்மெண்ட்டு எழுதி கொடுத்த இடம் தானா, எந்த வசதியுமே தர மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க.
கிடைக்கும்.
என்ன கருவாட்டு கடை? கருவாட்டு கடை சூப்பராக இருக்குல்ல. ரோடு அழகாக இருக்குல்ல பார்க்க. செல்ஃபி ஸ்டிக்கு அழகாக இருக்குது செல்வி. இந்த ஊர் அழகாக இருக்குது. நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வரும்போது அழகாக தெரியும். அங்கே வாலிவேல் கஷ்டமாக தெரியும். அழகாக இருக்குல்ல பார்க்க.
இந்த இடம் வந்து பெரிய தாளை தாண்டி வந்துட்டு தான் இருக்கோம் நாங்கள். ஒரு ரோட்டில் நல்லா ஏற்றமான பகுதி ஒன்று இருக்கும். முன்னாடிலாம் அந்த இடத்துல வண்டியிலலாம் வரும்போது பார்த்திங்கன்னா, நம்ம வண்டியில் உட்காந்து பார்க்கும்போது அந்த இடங்களில் சுற்றி இருக்க ஏரியா எல்லாமே பள்ளமாக தெரியும், நல்லாயிருக்கும். நடந்து வரும்போது அந்த அளவுக்கு தெரியலை. அது இந்த இடமா வேறு இடமா அப்படின்னு கூட கன்ஃபியூஷனாகவே இருந்ததுனால பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். சுற்றியும் பாருங்கள், அழகான இடம். சூரியன் இப்போ தான் உதயமாயிட்டு இருக்கு. எனக்கு என்னவோ இந்த ஏரியா வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மணல் பகுதியெல்லாம் சின்ன பிள்ளையில மணல் காட்டிலேருந்து விளையாடின மாதிரி அந்த ஞாபகம் எல்லாமே வந்துட்டு இருந்து. அந்த பாட்டியுமே விடலை. நீங்கள் இன்றைக்கி உட்காந்துட்டு போங்க, காப்பி போட்டு தரேன் குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல குணமுள்ள மக்கள். எப்போவுமே குணம் இருக்கிறவங்க கிட்ட பணம் வந்து இருக்காது. கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சீக்கிரம் ஏதாவது சலுகைகள் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். 5-6 டைம் வந்து அந்த இடத்துல வீடு கட்டி கட்டி கரையனெல்லாம் பிடிச்சி அதை அது மறுபடியும் நாங்கள் மாற்றி மாற்றி கட்டிகிட்ருக்கோம். ஆனால் பட்டா போட்டு கொடுக்க மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
யாரு மைனி கவர் ஆகல. ஆ, இது நல்லா இருக்குதுல.
அடுத்த வருஷம் எல்லாரும் சேர்ந்து வாங்க பாத யாத்திரைக்கு. முருகன் கண்டிப்பா உங்களுக்கு அருள் புரிவார். வரும்போது டார்ச் லைட் எடுத்துட்டு வந்துருங்க நைட் அடிக்கிறதுக்கு.
யாரும் கவர் ஆகல. ஏமா பின்னாடி வாமா.
எங்க மைனி மைனி மைனி.
ஆ ஆ
நீ முன்ன போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க. தங்கக்காலுக்கு அப்படியே லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ஆ, சூப்பராக இருக்கு.
ம்.
சன்லைட் அழகாக தெரியுது. ஃபோனில் சார்ஜர் இருந்தா ரூமுக்கு போயிருமே சார்ஜர் போடலாம்ல.
ஆமா.
அந்த தைரியம் தான்.
எங்கள் கூடவே ஒவரியிலேருந்து ஒரு 5-6 பேர் கிளம்பியிருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி எங்களை கடந்து ரொம்ப தூரம் போயிட்டாங்க. நாங்கள் இப்படி விசுக்கு விசுக்குன்னு காலை இழுத்து நடந்துட்டு இருந்தால் எப்படி பொறுக்கவா செய்வாங்க? எல்லாருக்குமே இந்த வெயிலுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் வேகமாக நடந்துட்டு இருந்தாங்க. ரோட்டில் பாருங்க, எவ்வளோ பெரிய பாம்பு வண்டியில் அடிபட்டு செத்து கிடக்கு. ஆனால் இது வரைக்கும் 2 நாளாக நாங்கள் வந்து நைட்டு நடந்திருக்கோம். எங்கள் கண்ணில் எதுவுமே வந்து தென்படலை. ஒரு பாம்பு பார்த்தோம், ஒரு சின்ன பூச்சி கூட உயிரோடு எதுவுமே எங்களை கிராஸ் பண்ணி நாங்கள் போனதை பார்க்கவே இல்லை. 2-3 இடத்துல வந்து பாம்பு வந்து செத்து செத்து கிடந்தது. சட்டை பாம்பு சட்டைலாம் கிடந்தது, அதெல்லாம் பார்த்தோம். எந்த பயம் எதுவுமே தெரியலை. நிறைய மயில் வந்து எங்களை கிராஸ் பண்ணி அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு இருந்து அதுவும் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
சூரியன் உதயத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பனை மரத்துக்கு பின்னாடி இந்த சூரியன் வெளிச்சம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்து. இதை பார்க்குறதுக்கு கன்னியாகுமரிக்கு வேற போகணும். இந்த மாதிரி கிராமத்தில் இருந்தாலே வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடத்துல சூரிய உதயத்தை அழகாக பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து பொறுமையாக நடந்துகிட்டே இருக்கோம். நாங்கள் வந்து முக்கியமான பொருள் மட்டும்தான் கையில் வச்சுருக்கோம். இந்த கிராஸ் ஆகி போகுது பாருங்க. இந்த வண்டியில் தான் எங்களோட முக்கியமான துணிகள் எல்லாமே இருக்குது.
அப்போ மக்கள் அங்கேருந்து கிளம்பிட்டாவளோ?
நாங்கள் இப்போ பெரிய லக்கேஜ் ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, உடுக்கக்கூடிய துணிகள், ஒரு போர்வை எல்லாம் வச்சுருந்தோம். அது எல்லாமே இந்த வண்டியில் வந்து போட்டு கொடுத்து விட்ருவோம். அது கொண்டுட்டு போயிடும். இனிமேல் வந்து குலசையில் போய் தான் இன்றைக்கி நைட்டு வந்து தங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் எங்களால் நடக்க முடியுதோ நடக்கணும்.
போவோம். அந்த பிள்ளைகள ஆசைப்பட்டு பார்த்துட்டு நிற்காங்க.
போய்.
அது வீடியோ எடுக்குது இருந்தாலும். அதுகளுக்கு தூரத்துலேருந்து வரதுகளுக்கு பார்க்க ஆசையாக தானே இருக்கும், அழகாக இருந்தா.
நம்மளுக்கு இது எங்கே பார்த்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. முன்னாடி ரொம்ப கிடக்காது, அப்போ நம்மளுக்கே அதிசயமா இருக்கும். என்ன ஓடு அப்புறம் காலையில காலையில கிராஸ் பண்ணி போகலாம்.
ஆமாம்.
நாங்கள் வர வர ஒவ்வொரு கோயில்லையா கொஞ்சம் நேரம் உட்காந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்து வந்துகிட்டே இருந்தோம். இது வந்து மணப்பாடுல இருக்கக்கூடிய பாலம் தான். குலசைக்கு முன்னாடி ஒரு மணப்பாடுன்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊரில் உள்ள பாலம். இந்த பாலத்துக்கு முன்னாடியே ஒரு கோவில் வந்து இருந்தது, சொடலமாடசாமி கோயில். அந்த கோயிலில் நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக உட்காந்து ரெஸ்ட் எடுத்து படுத்து கால் வந்து நல்லா பொத்துட்டு, எங்கள் அக்காக்கெலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொப்பளம் கொப்பளமாயிட்டு எண்ணெயும் மஞ்சளும் வச்சு நல்லா குழப்பி அந்த கால்லெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பித்தோம். இந்த பாலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் குலசைக்கு போகும்போது இந்த வண்டியில் இருந்து பார்ப்போம். இதுக்கு மேலாடி இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் நடந்து போயிட்டுருக்கோம். போன வருஷம் இதே டைமில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ராமேஸ்வரம் பாலத்தில் இதே மாதிரி நடந்துகிட்டு இருந்தோம். அந்த ஞாபகம் வந்துச்சு. மதியம் வந்து தாண்டியாச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து சாப்பாடு எதுவுமே கிடைக்கல. நல்லா வயிறு பசி வந்துட்டு நம்ம குலசையில் போய் தான் ஏதாவது சாப்பாடு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நடந்துகிட்டே இருக்கோம்.
நாங்கள் இந்த இடம் குலசையில இந்த இதில் தான் இருந்து சாப்பிட்டோம்.
இங்கிட்டு தான் இருந்தீங்களோ? இந்த தெரியா?
இதில் தான் இருந்தோம். இந்த இடம் தான் இருக்குல்ல பண்ண இதில் அங்கேருந்து செருப்பு போடாமல் இவ்வளோ நேரத்துக்கு தான் நடந்து வந்தோம்.
ஏ அம்மா, அப்பா எவ்வளோ வழி நடந்திருப்பியே? ஆ
வந்தோம் வந்தோம் வந்தோம். வண்டி அவ்வளோ வண்டி எதுக்குள்ள உண்டு.
மைனியா, அதுக்கு இதே பரவாயில்லன்னு தோணுமே இப்போ.
ஆமாம், நிஜமா. அப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
இப்போ இதில் கோயில இருந்துட்டு வந்த அப்புறம் அவ்வளோ வழி தெரியலல்ல.
வலி தெரியும், வலிக்க தான் செய்யும்.
லீவு ஆனால் நடந்துறணுங்கிற ஒரு ஆவல்.
மணி எத்தனை? கரெக்டாக 1 மணி. 1 மணிக்கு குலசேகரப்பட்டினம் என்ட்ரி ஆயிருக்கோம்.
பாலத்து தான் கடந்து எனக்கு கோயில் கூட இன்னும் 3 கிலோமீட்டர் ஆட்கள் இல்லை.
எது?
இது பழம்லாம் நினைக்கணும்.
அங்கே மேற்கூழாக தான் இருக்கும்னு நினைக்கேன்.
சாப்பிடாறீங்களாக்கா? சாப்பிடுதீங்களா?
கடையில் சீசனோட தான் வியாபாரம் நடக்குமாக்கா?
இல்ல இது ஆடு போட்டு கொடுப்பாங்க. தேங்காய் இருக்கா?
ஓ அப்படியா, ஆர்டர் கடையா?
தேங்காய் இருக்கா? ஆ
ம் சரிக்கா சரி. இங்கே ஆ எப்படி இருக்குது?
தெரியும்ண்ணா.
ஆ தெரியுது.
ஏதாவது முகம் தெரியுமா?
ஆ தெரியும் மைனி, என்ன எண்ணெயில் வச்சு பார்த்தா தெரியும்.
சோறு அள்ளி வைக்க வைக்க எரி நெஞ்சு.
ஆ நாருமோ?
ஆ ஆ ஆ சோறுந்தே நெஞ்சு எரிச்சல்.
ம்.
2 நாளாச்சா வீட்டை படுத்து சாப்பிட்டு.
ஆமா.
ம்
ஒத்துக்கலை, ஒன்றுமே வெளியே உள்ளது எதுவுமே.
காஞ்சி கருவாடாயாச்சு.
வெறும் பழங்கள் மட்டும் வேணா சாப்பிட்டா ஒரு மாதிரியா இருக்கும்னு நினைக்கணும்.
என்ன சாப்பிட்டு இந்த பழத்தை உரிச்சு சாப்பிட்டுட்டு மெதுவா நடப்போம் என்ன?
வீட்டுக்கு போனோடனே பாத்திரங்களே இப்போ இந்த பாத்ரூம்களே ப்ளீச்சிங் பவுடர் இருக்குல்ல, அதை போட்டு மூஞ்சில தேய்ச்சி கழுவணும்.
ம்.
நாங்கள் மதியம் வந்து குலசையில் ஒருத்தவங்க சாப்பாடு கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். இந்த கேப்பில் வீட்டில் இருந்து வந்து வீடியோ வந்துட்டுருக்கு. என்னன்னு பார்த்தா என் மகள் வந்து சாப்பாடு வடித்து வச்சுருக்காளாம், ரசம் வச்சுருக்காளாம். அதுக்கப்புறமா கேரட்டு பீன்ஸ் எல்லாம் பொரியல் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி ஒரு குட்டி குட்டி வீடியோவாக எடுத்து அனுப்பியிருந்தா எனக்கு ஒரே சந்தோஷம். பரவாயில்ல, நம்ம வீட்டில் இல்லைன்னா என்ன அழகாக வேலை செய்கிறாங்க பாருங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம தான் இதுவரை கெடுத்து வச்சுருக்கோம் போல் அப்படி தான் மனசில் தோணுச்சு. ஒரு வழியாக ஒரு 3 மணி பக்கத்தில் அப்படியே மெதுவாக நடந்து நடந்து குலசை கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு போர்வை விரித்து அப்படியே படுத்தாச்சு. ஒரு பக்கம் ஆயில் மசாஜ், ஒரு பக்கம் வந்து ஆயில்மெண்ட்டு போட்டு மசாஜ், இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. மஞ்சள் என்ன எண்ணெய் என்ன எப்போ என்ன மருந்தெல்லாம் பார்த்துருப்போமோ எல்லாம் வந்து இங்கே வந்து போட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் எல்லோரும் படுத்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் சாயந்தரம் ஆனதுக்கப்புறம் தலைக்கெல்லாம் நல்லா எண்ணெய் வச்சுட்டு குளிக்க ஆரம்பித்தோம். 2 நாளாக வெயிலில் நடந்துகிட்ருக்கோம் பாருங்க, அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. நல்லா எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, இந்த நல்லா கூட்டம் இருக்குது பாருங்க இந்த கோவிலில். சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப கூட்டம். ஆனால் எல்லா கூட்டமும் குறைஞ்சதுக்கு அப்புறமா நைட்டு வந்து பூஜை கொடுக்குற டைமில் நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். இங்கேயும் குலசை முத்தாரம்மனோட தரிசனமும் நல்லபடியாக இருந்தது. அப்புறம் இங்கேயும் நல்லா தூங்கிட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறமா தான் கிளம்புறோம். எல்லா கோயில்களுக்குமே ஒரு சிறப்பு வரலாறு இருக்கும். இங்கே வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. நம்மக்கிட்ட திங்ஸ் கொஞ்சம் பார்த்துக்குவீங்களா அப்படின்ட்டு கேட்டாங்க. அப்போ சரி, நாங்கள் இங்கே தான் உட்காந்துருப்போம், முக்கியமான பொருள் மட்டும் கையில் எடுத்துக்கிடுங்க, பேக்கெல்லாம் வச்சுட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்கிடுறோம் அப்படின்னு. அவங்க அப்படியே போய் வரிசையில் நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசினேன். அப்போ வந்து அவங்களும் நம்மள மாதிரி ஒரு டெய்லர் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க மகளுக்காக வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்திருக்கோம்மா, ஒருத்தர் வந்து சாமியாடி எங்களை இங்கே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வேண்டினது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த அம்மன் வந்து அவ்வளோ சக்தி உண்டு. நீங்கள் வந்து அடுத்த டைம் வரும்போது நல்ல விஷயத்தோடு தான் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்களும் அப்படியே நம்ம வந்து ஃபோன் ஆன் பண்ணி நம்மளை ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்தா இருக்காங்களே இவங்க தான். இவங்க பேர் புஷ்பலதா, கோயம்புத்தூரில் இருக்கேன், நான் ஒரு டெய்லர் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு கை கொடுத்துட்டு ஒரு வாழ்த்தை சொல்லிவிட்டு சீக்கிரமாக உங்களுக்கு நல்லது நடக்கும், அதுக்கப்புறமா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டையும் பேசிட்டு நல்லா நிம்மதியாக தூங்கினோம். அதுக்கப்புறமா இப்போ விடிய காலம் நாங்கள் கிளம்பியிருக்கோம். எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் தூங்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பேர் அப்படி அப்படிமா கிளம்பிட்டுருக்கோம். ஒரு 10 பேர் 15 பேர் மொத்த மொத்தமாக கிளம்புனோம். கடைசியில் யார் யார் எந்த திசைக்கு போகிறாங்கன்னே தெரியாது, அப்படியே நடந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இது 3வது நாள் அதிகாலை. அடுத்த வீடியோவில் நான் வந்து அடுத்தடுத்து நாங்கள் என்ன மாதிரி நடந்தோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பார்ட் 3யும் வரும் பாருங்கள். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் இல்லையா, அதனால தான். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.